ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேभ्यः பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகரபாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் நீலாயதாட்சி குமாரின் நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்ம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம். குருநாதர்களோட பேரருள்ள இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே. நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் நாம ரொம்ப அனுபவிச்சு கேட்டுருக்கோம். பிரதி குருவாரத்திலையும் போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்கப் போகின்றோம். 120வது வாரமாக ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் மற்றும் இரண்டாம் ஹரிஹரராஜனும் சிங்ககிரியை அடைஞ்சுட்டா அப்படிங்கிறத கேட்டோம். அவர்களோடு இன்னும் சிலரும் மாட்டு வண்டியில் பிரயாணம் பண்ணிட்டு வரா அப்படிங்கிறதையும் கேட்டோம். அவா வித்வான்கள் அன்றைய சந்திரமௌலீஸ்வர பூஜையின் போது எல்லாருக்கும் தெரிய வருது. அவர்கள் பூஜையின் சமயம் பாட்டு பாடுகிறார்கள், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுகிறார்கள் தம்முடைய சங்கீதத்தை. அவர்கள் பாடி முடித்ததும் அவர்களை அருகில் அழைத்து ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார் ஆச்சாரியார். அதை தான் நாம தொடர்ந்து கேட்க போறோம். அவர்கள் இருவரையும் தம்முடைய அருகில அழைச்சு, இருவரும் சேமமாகவும் சிரஞ்சீவிகளாகவும் இருப்பீர்களாக. அரசர் உங்களுக்கு ஒரு எதிர்கால திட்டத்தை வகுத்து தருவார். அதுவரை தாங்கள் மடத்தின் கௌரவ அதிதிகளாக இருந்து கொண்டு சங்கீத சேவை செய்து கொண்டிருங்கோ. பிறகு உங்கள் விருப்பப்படியே திருப்பதிக்கு சென்று ஸ்ரீனிவாசரை தரிசித்துக் கொள்ளுங்கோ. உங்களுடைய பாரம்பரிய கௌரவத்திற்கும் சாத்வீகமான குணத்திற்கும் ஏற்ற ஆச்சரிய பூமி சோழ நாட்டின் காவேரி தீரம்தான். சங்கீதம், பரதம் போன்ற லலித கலைகளை ரசித்து போற்றி ஆதரிக்கும் வள்ளல்கள் அங்கேதான் இருக்கிறார்கள். தகுந்த துணையுடன் உங்களை அங்கே அனுப்பவே சக்கரவர்த்தி உத்தேசம் பண்ணியிருக்கார்.
அங்கு ராஜ பிரதிநிதியாக ஆட்சி செய்பவர்கள் இவருடைய ஆணையை அனுசரித்து உங்களுக்கு மானியங்களை அளித்து நீங்கள் கௌரவமாக வாழ்வதற்கு வகை செய்வார்கள். அதன் பிறகு நீங்கள் இருக்க ஒரு இடத்திற்கோ உடுக்க உடைக்கோ உண்ண உணவுக்கோ யாரையுமே அணுக வேண்டிய அவசியம் ஏற்படவே ஏற்படாது. எந்த விதமான மனக்கவலையும் இல்லாமல் நீங்கள் பயின்றுள்ள சாஸ்திரிய சங்கீதத்தை மேலும் மேலும் அபியசித்து ஆராய்ச்சியும் செய்து வளர்த்து கொள்ளலாம். அதை மற்றவர்களுக்கும் போதிக்கலாம். உங்களைப் போன்ற மகா வித்வான்கள் பலரையும் தோற்றுவிக்கலாம். இப்படி மிகவும் அன்போடு மனம் நிறைந்தவராக சொல்றார். சொல்லி அவர்களை அனுகிரகம் பண்றார் ஆச்சாரியர். பிறகு அவர் தம் எதிரில் வைக்கப்பட்டிருந்த தட்டை எடுக்கிறார். எடுத்துட்டு தன்னோட மடியில வச்சுக்கிறார். அந்த தட்டுல ஒரு நீண்ட ஓலைச்சுவடி காணப்படுறது. நீங்கள் இப்போது பாடிய சாஸ்திரிய சங்கீதத்தை பற்றி நாம் அறிந்தவற்றை எழுதி வைத்துள்ள கிரந்தம் இது. இதற்கு சங்கீத சாரம் என்று பெயரிடப்பட்டிருக்கிறோம். இதுவரை இதை நாம் பிரகாசப்படுத்தவில்லை, பிரதிகளும் எடுத்து வைக்கவில்லை. இந்த நூல் உங்களிடம் இருந்தால் அது உலகிற்கே உபகாரம் செய்யப்பட்டதாக ஆகும் என்று நினைக்கிறோம். ஆகையால் இதை உங்களுக்கு நாம் அளிக்கும் பகுமானமாக கருதி பெற்றுக்கொள்ளுங்கோ. இதை மிகவும் ஜாக்கிரதையாக பாதுகாத்து விருப்பம் போல் உபயோகித்துக் கொள்ளுங்கோ அப்படின்னு தன்னோட மடியில வைத்திருந்த அந்த தட்டை ரெண்டு கைகளாலும் எடுத்து அந்த சங்கீத வித்வான்களிடம் கொடுக்கிறார் ஆச்சாரியர். அவ ரெண்டு பேரும் பரபரன்னு தங்களுடைய மேல் அங்கவஸ்திரங்களை எடுத்து இடுப்புல கட்டிண்டோ அவருக்கு சாஷ்டாங்கமா நமஸ்காரங்களை பண்றா. நமஸ்காரங்களை பண்ணிட்டு ரொம்ப பவ்யமாக உடலை வளைத்து மிகுந்த அன்போடும் வணக்கத்தோடும் சேர்ந்து நின்று கொண்டு அந்த குருவின் அனுக்கிரக ரூபமான பகுமானத்தை பெற்றுக்கொள்கிறார் ரெண்டு பேரும். அவர்கள் தம் சிரங்களை தாழ்த்தி வணங்கிய போது மந்திராட்சதையை எடுத்து அவர்களுடைய சிரங்களின் மேல தூவி ஆசீர்வாதம் பண்றார் ஆச்சாரியார். ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் எழுதியவை அப்படின்னு பிற்கால அறிஞர்களும் ஆராய்ச்சியாளர்களும் அடையாளம் காட்டிய கிரந்தங்களின் வரிசை ரொம்பவும் நீண்டது. வேதம், வேதாந்தம், சாஸ்திரம், தத்துவம், ஜோதிஷம், தர்மசாஸ்திரம் எல்லா துறைகளிலும் அவர் பெற்றிருந்த பாண்டித்யம் கிரந்தங்களாக பரிணமிக்கிறது.
ஆனால் சங்கீத சாஸ்திரத்தை பற்றி அவர் எழுதியது சங்கீத சாரம் என்ற நூல் அப்படிங்கிற விஷயம் மேலும் 2 நூற்றாண்டுகளுக்கு பின்னாடிதான் வெளி உலகத்திற்கு தெரிய வருது. 16வது நூற்றாண்டுல தஞ்சாவூரிலிருந்து ஆட்சி செலுத்திக் கொண்டிருந்த நாயக்கர் மன்னர்களுக்கு மந்திரியாக இருந்து பெருமை சேர்த்த மகானும் மகாமேதையுமான ஸ்ரீ கோவிந்த தீட்சிதரும் ஒரு சங்கீத சாஸ்திர நூலை எழுதுகிறார். அதற்கு சங்கீத சுதா அப்படின்னு பெயர் சூட்டுறார். சென்ற ஆண்டில் அந்த நூல் அச்சேரியது. அதாவது இந்த நூல் என்று அச்சேரி இவர் இந்த நூலை எப்போது எழுதினாரோ அதற்கு சென்ற நூற்றாண்டுல அந்த நூல் அச்சேறுகிறது. அந்த நூலில் ஸ்ரீ கோவிந்த தீட்சிதர் தாம் எழுதியவற்றிற்கு பலம் சேர்க்க விரும்பியவர் போல ஸ்ரீ வித்யாரண்யரின் சங்கீத சாரம் அப்படிங்கிற நூலிலிருந்து பல விஷயங்களை எடுத்து எழுதி அவற்றை போற்றி நன்கு விமர்சனம் பண்ணியிருக்கார். மேலகர்த்தா அல்லது ஜனக ராகங்கள் எவை, அவற்றிலிருந்து பிறந்த ஜன்ய ராகங்கள் எவை, இப்படியெல்லாம் பிரித்து முதலில் அறிவித்தவர் ஸ்ரீ வித்யாரண்யர் என்றும், அவர் போட்ட பாதையிலேயே ஸ்ரீ ராமாமாத்தியர், ஸ்ரீ வெங்கடமகி போன்ற மேதைகள் பல விஷயங்களை மேலும் மேலும் சேகரம் பண்ணியிருக்கா அப்படின்னு இன்றைக்கு சங்கீத சாஸ்திர நிபுணர்கள்லாம் சொல்றா. சங்கீத சாரத்தில் முதலில் ஸ்ரீ வித்யாரண்யர் தேர்ந்தெடுத்த ஜனக ராகங்கள் சுமார் 20 என்றும் அவை இன்றைக்கு 72 அடையாளம் காணப்பட்டிருக்கு அப்படின்னு அவ சொல்றா. எல்லாவற்றிற்கும் ஸ்ரீ வித்யாரண்யரின் சங்கீத சாரம் அதுதான், அந்த நூல்தான் வழிகாட்டியாக இருக்கு அப்படின்னு புகழ்ந்து பேசியிருக்கா. மேலும் அந்த சங்கீத சாரம் அப்படிங்கிற நூலில் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் சிறந்த வாக்கியக்காரர், சிறந்த காயகர், சிறந்த பாடகர் மற்றும் சிறந்த ரசிகர் ஆகியோருடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும் என்பதையும், சிறந்த சங்கீதத்தை நன்கு ரசித்து கேட்பவரின் உள்ளம் நாளடைவில் எப்படி பண்படும் என்பதையும், அதனால் சித்த சுத்தி எப்படி ஏற்படும் என்பதையும் விவரித்து எழுதி வைத்திருப்பதையும் தமது நூலில் ஸ்ரீ கோவிந்த தீட்சிதர் விவரணையாக சொல்லியிருக்கார். ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகளின் சங்கீத சாரம் என்கின்ற அந்த முழு கிரந்தம் கண்டுபிடிக்கவே இல்லை. முழுசா அதை கண்டுபிடிக்கப்படல இதுவரைக்கும் யாராலும் அப்படிங்கிறது நம்முடைய துரதிருஷ்டம்தான். ஆனாலும் ஸ்ரீ கோவிந்த தீட்சிதர் செய்துள்ள சிறந்த அந்த கைங்கரியத்தை நினைக்கும் போது அந்த மட்டில் நாம் கொஞ்சம் அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். இப்போ நாம ஸ்ரீ வித்யாரண்யரின் பீடாதிபத்திய துறவு அதை பத்தி கேட்க போறோம்.
ஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடத்தில் 12வது ஜெகத்குருவாக ஸ்ரீ வித்யாரண்ய மகாசுவாமிகள் இருந்தது சுமார் 6 ஆண்டு காலத்துக்கு தான். அதாவது கிபி 1380 முதல் கிபி 1386 வரைக்கும் தான். இதை சரித்திர ஆசிரியர்களும் தீர்மானம் பண்ணி சொல்லியிருக்கா. அந்த 6 ஆண்டு காலத்துல அவர் சிருங்கேரியில் தங்கி இருந்ததை விட விஜயநகரத்திலும் யாத்திரை காலங்களில் மற்ற இடங்களிலும் தான் அதிகமாக தங்கியிருந்ததாக நமக்கு தெரிய வருது. அதற்கு பல காரணங்கள் இருந்திருக்கு. அவை எல்லாமே சனாதன தர்மத்தின் மறுமலர்ச்சிக்காக அவர் மேற்கொள்ள வேண்டிய மகத்தான காரியங்கள். தர்மம், ஆச்சாரம், இடிக்கப்பட்ட ஆலயங்களின் புனர் நிர்மாணங்கள், அவற்றில் நித்திய பூஜைகள் மீண்டும் நடப்பதற்கு வழிகளை வகுத்தல், தர்ம பிரச்சாரங்களுக்காக ஆங்காங்கு அத்வைத மடங்களை ஸ்தாபித்தல், இப்படின்னு பல நீண்ட கால திட்டங்களை அரசாங்கத்தை கொண்டு நிறைவேற்றுதல் என்பது போன்ற காரியங்களை செய்ய வேண்டி இருந்தது. அவருடைய நீண்ட ஆயுட்காலத்தில் அந்த 6 ஆண்டுகள் தான் உச்ச காலகட்டமாக இருந்தது. சிருங்கேரியில் அவருடைய பீடாதிபத்திய காலத்துல செய்த நல்ல காரியத்தை விவரித்து சொல்லணும் அப்படின்னா குருவம்ச காவியத்தின் 8வது சர்க்கத்தில் உள்ள 13 ஸ்லோகங்களில் சுருக்கமாக அந்த விவரங்கள் உள்ளதைத்தான் சொல்லணும். தமக்கு முன் 11வது ஜெகத்குருவாக சுமார் 47 ஆண்டுகள் ஆட்சி புரிந்து சிறியதாக இருந்த மடத்தை பெரும் சமஸ்தானமாக வளர்க்க மிக முக்கிய காரணகர்த்தாவாக இருந்த ஸ்ரீ பாரதீ கிருஷ்ண தீர்த்தரின் சமாதி ஸ்தலத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து ஒரு சிறிய ஆலயத்தை அங்கு எழுப்புறார். அந்த ஈஸ்வரருக்கு ஸ்ரீ பாரதி ராமநாதர் அப்படின்னு பெயரிட்டு நித்திய பூஜைகள் நடக்கிறதுக்கும் ஏற்பாடுகள் பண்றார். ஊரின் மத்தியிலும் மடத்திற்கு அண்மையிலும் உள்ள குன்றின் மேல் மிக தொன்மையான ஸ்ரீ மலஹானிக்கரேஸ்வரர் ஆலயத்துல பிரதிதினமும் பூஜைகள் நடப்பதற்கு ஏற்பாடுகளை எல்லாம் செய்கிறார். 3 காலத்தையும் அறிந்த ஞானியானதால் ஒரு தகுந்த சிஷ்யரை தமக்கு வாரிசாக நியமிக்க வேண்டிய அவசியத்தையும் அப்போ அவர் உணர்ந்துக்கிறார். அந்த சமயத்தில் அவருக்கு இருந்த மனநிலைமை விஷ்ணுகவி எழுதி வைத்த காவியத்தில் சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த காவியத்தின் தலைப்பு என்னன்னா ஸ்ரீ புருஷோத்தம பாரதி சரித்திரம் அப்படிங்கிறது. மிக சிறப்பான குணங்களை உடையவராகவும் விவேகம், வைராக்கியம் ஆகியவற்றை சம்பூர்ணமாக தம்முள் வளர்த்து கொள்ளக்கூடியவராகவும் காணப்பட்ட ஒரு பிரம்மச்சாரியை தேர்ந்தெடுத்து அவருக்கு சன்னியாசாசிரமத்தை அளித்து ஸ்ரீ சந்திரசேகர பாரதி அப்படிங்கிற தீக்ஷா நாமத்தையும் கொடுக்கிறார்.
பிறகு அவரை ஆசீர்வதிக்கும் வகையில், இளம் சந்நியாசியே, இந்த சிருங்ககிரி குரு சிஷ்ய பரம்பரை மிகவும் உயர்ந்தது, மிகவும் விசேஷமானது. நாம் பெற்ற பெருமையை இப்போது நீயும் அடைந்துள்ளாய். ஆகையால் நீயும் எமக்கு பின் இந்த பீடத்தில் அமர்ந்து அதை அலங்கரிப்பாயாக அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றார். அந்த ஸ்ரீ சந்திரசேகர பாரதி அப்படிங்கிற இளம் யதி சிறிது காலம் தம் குருநாதரோட தங்கி சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டித்துவிட்டு தமக்கு ஏற்பட்ட பரிவ்ராஜக தர்மத்தை அனுஷ்டிக்க விரும்பியவராக குருநாதரின் அனுமதியை பெற்று தீர்த்த யாத்திரை செய்து வர சிருங்கேரியை விட்டு வெளியே கிளம்புறார். அந்த சமயத்தில் இரண்டாவது ஹரிஹர மன்னன் தன்னுடைய குருவான ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகளை தரிசனம் பண்ண மீண்டும் சிருங்கேரிக்கு வந்து சேர்றான். நித்திய தரிசன பாக்கியத்தையும் வரமாக கேட்க நினைக்கிறான் அவன். அந்த சமயத்துல அவன் கேட்டானா, ஆச்சாரியார் என்ன பதில் கொடுக்கிறார் அப்படிங்கிறத நாம அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குருநாதா சரணம் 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 சரணம்.